அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு வெற்றிக்காக காத்திருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் 9ஆம் தேதி முதல் அற்புதமான யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் செவ்வாய் பெயர்ச்சி எப்படி அமைய போகிறது, அதிலும் குறிப்பாக ராசிக்கு 6 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசியின் அதிபதியான புதனை பகை கிரகமாக பார்த்தாலும் புதன் தனது பார்வையில் சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் பார்க்கிறார். ராசியின் அதிபதியின் பார்வையில் சமபலம் பொருந்திய கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் ஜென்ம ராசியை விட்டு விலகுவது மிக சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு அற்புதமான அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ரூணரோக சத்துருஸ்தானாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கிறார். பொதுவாகவே செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஜென்மம், அஷ்டமம் மற்றும் விரயம் போன்ற இடங்களில் அதீத சிரமங்களை ஏற்படுத்துவார். அந்த வகையில் பார்க்கும்போது உறுதியாகவே செவ்வாய் ஜென்மத்தை விட்டு விலகுவதால் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் பூமிக்காரகன், மங்களக்காரகன், சகோதரக்காரகன், உத்வேகக்காரகன் என பல பெயர்களில் அழைக்கப்பட்டாலும் மிக வலுவாக ஆற்றல் வீரத்தை அதிகமாக கொடுக்கிறார். அவர் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு வீரம் நிறைந்த ஒன்றாக அமையும். ஆனால் அதே சமயம் ராசியின் அதிபதியான புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக அமையும். இந்த வேளையில் மிக சிறப்பாக ஜென்மத்தை விட்டு செவ்வாய் விலகுவதால் உறுதியாகவே அறிவாற்றலை பயன்படுத்துவதோடு விரைவாகவும் பல பணிகளை செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் விரைவாக ரிஷபராசி நோக்கி பின்னோக்கி நகர்ந்த நிலையில் இருந்து தற்போது வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் வலுவாக இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் நுழைவதால் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நல்ல நன்மையும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் செவ்வாயின் அமைப்பின் காரணமாக உறுதியாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது செவ்வாயின் சப்தம பார்வை அஷ்டமஸ்தானமாகிய 8இல் பதிவதால் பல நெருக்கடிகள் உறுதியாக விலகும். மேலும் செவ்வாய் தனது பார்வையை 5 மற்றும் 9 ஆகிய இடங்களிலும் பதிக்கிறாருங்க. எனவே பல வகையில நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு எவ்விதமான தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி இந்த வேளையில் கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது செவ்வாய் ஜென்மத்தை விட்டு விலகுவதால் பல நெருக்கடிகள் விலகுவதோடு அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை செய்து முடிக்கலாம். மந்தமாக நடைபெற்ற பணிகளும் பாதியில் நின்ற பணிகளையும் இந்த தருணத்தில் விரிவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் நிச்சயமாக உண்டு. மங்களகரமான இடமாகிய குடும்பஸ்தானத்தில் அமைவதால் சிறு சிறு தொந்தரவுகள் இருந்தாலும் கூட ஜென்மத்தை ஒப்பிடுகையில் மிக சிறப்பான மாற்றம் நிச்சயமாக செவ்வாயின் அமைப்பால் அற்புதமான யோகங்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப ரீதியாக மிகப்பெரிய அளவில் சிக்கல் என்று நினைத்த பல காரியங்களை துரிதமாக விரைவாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க செவ்வாய். அதோடு மட்டுமல்லாது வருமானம் அதிகரிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். வீண் கவலைகள், அலைச்சல், சிரமம் என்று பல தொல்லைகளையும் தொந்தரவுகளையும் சந்தித்து வந்த சூழலில் மிதுன ராசிக்காரர்களுக்கு அவை உறுதியாகவே கட்டுக்குள் வரும். உடல்நல ஆரோக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களில் நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான பிரச்சனைகள், டென்ஷன்கள் போன்றவற்றை தவிர்த்து மகிழ்ச்சி பெறக்கூடிய வகையில் பல நல்ல தீர்வுகளை இந்த தருணத்தில் சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப காரியங்களை சிறு முயற்சியிலே வெற்றிகரமாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல யோகமும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் உண்டு. பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய வகையிலும் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் தடையை சந்திக்காமல் வெற்றிகரமாக மிக சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையிலும் அற்புதமான வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப ரீதியாக சகோதரர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிப்பதோடு இந்த தருணத்தில் கணவன் மனைவிக்கிடையேயும் ஒற்றுமை அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல அற்புதமான வாய்ப்புகளை தடையில்லாமல் நிறைவேற்றி கொடுக்கிறாருங்க செவ்வாய். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் உத்தியோக ரீதியாக சனி பகவான் சாதகமாக இருக்கும் போது செவ்வாயும் ஜென்மத்தை விட்டு விலகுவதால் நேரடியாகவே பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளை இந்த தருணத்தில் உறுதியாக மிதுன ராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். மனதிற்கு முழு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் வேலை சார்ந்த நிகழ்வுகள் சிறப்பாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய பொறுப்புகளை திறன்பட செய்து முடிப்பதோடு மிக பெரிய அளவிலான சிரமங்களை தவிர்த்து வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் நிறைவாக பெற்றுக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் உண்டு. புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போன்றவை நிறைவாக கைகூடும். உணர்ச்சி வசப்படாமல் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு செயல்பட்டால் அபரிவிதமான மாற்றம் நிச்சயம் உண்டு. தொழில்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் செவ்வாய் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறார். உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக உண்டு. முதலீடுகளை உயர்த்துவதோடு உற்பத்தி சார்ந்த விஷயங்களையும் அதிகரிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கிறது. ஏற்பட்டு வரக்கூடிய பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படுவதோடு வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கைகூடுகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் நிச்சயமாக முக்கூட்டு கிரகங்கள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் கை நழுவி சென்றுவிட்டது என்று நினைத்த வாய்ப்பையும் விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடித்து கைப்பற்றுவதற்கான நல்ல யோகத்தையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக செவ்வாய் அள்ளி கொடுக்கிறார். ஆற்றல் வீரம் அதிகரிப்பதால் பெரிய அளவில் சவால் நிறைந்த பணிகளை கூட எளிதில் செய்து முடித்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். இந்த தருணத்தில் வீண் அலைச்சலும் சிரமமும் விலகி வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகி வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கிறது. எப்பேற்பட்ட திட்டங்களை செயல்படுத்த முயற்சி செய்தாலும் அதில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை நன்கு அறிந்து அவற்றிற்கு ஏற்றவாறு உங்களுடைய செயல்பாடுகளை திருப்திகரமாக மாற்றுவதால் மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாகவே கிடைக்கும். உணர்ச்சி வசப்படாமல் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக இந்த வேளையில் உருவாக்கி கொள்ளக்கூடிய யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றம் கிடைப்பதோடு விளையாட்டுத் துறையில் தனித்திறமையை வளர்த்து கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது. மிதுன ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது கடின உழைப்பிற்கேற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைக்கும். சோர்வு நீங்கி உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் விவசாயம் சார்ந்த பணிகளை சிறப்பாக செய்து முடிக்கலாம். புதிய விளைநிலங்கள் வாங்குவதோடு செய்யும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியிலும் வெற்றி கிடைக்கும். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக இந்த வேளையில் சந்திக்கலாம். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக பல்வேறு வகையான அற்புதங்களுடன் உங்களை தேடி நிச்சயமாக வரும்.